ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கார் ஓட்டுறீங்களா? கார் ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கான முக்கியமான அப்டேட்டு மத்திய அரசாங்கமும் நேஷ்னல் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்டேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. டோல்கேட்டில் ஃபாஸ்டேக் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பேலன்ஸ் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் 2 மடங்கு கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் இன்று முதல் மாறிய ஷாக்கிங் ரூல்ஸ். போதிய பேலன்ஸ் இல்லை என்றால் 2 மடங்கு கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கு. பிளாக் லிஸ்ட்டு, ஹாட் லிஸ்ட்டு உள்ள ஃபாஸ்டேக் அட்டைகள் மற்றும் குறைந்த பேலன்ஸ் கொண்ட அட்டைகளுக்கு 2 மடங்கு கட்டணம் வசூலிக்கப்படும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்டேக் பேலன்ஸை சரிபார்க்க நேஷனல் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி சுங்கச்சாவடிகளை அணுகும்போது வாகன ஓட்டிகள் ஃபாஸ்டேக் அட்டையை போதிய பேலன்ஸுடன் பராமரித்தல் அவசியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நியூஸ் சேனல் தந்தி நியூஸ் சேனல்லையும் கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்டேக்கை பயன்படுத்துகிறவங்களுக்கு மினிமம் பேலன்ஸு, குறைஞ்சபட்ச பேலன்ஸை வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா 2 மடங்கு கட்டணம் வசூலிக்கப்படும் புதிய விதிமுறை வந்து அமலுக்கு வந்திருக்குன்னாங்க. அந்த தகவல் தான் ஷேர் பண்ணுச்சேன். Thank you.
பிளாக் லிஸ்ட், ஹாட் லிஸ்டில் உள்ள ஃபாஸ்டேக் அட்டைகள் மற்றும் குறைந்த பேலன்ஸ் கொண்ட அட்டைகளுக்கு 2 மடங்கு கட்டணம் வசூலிக்கும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. ஃபாஸ்டேக் பேலன்ஸை சரிபார்க்க national payments corporation of India புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி சுங்கச்சாவடிகளை அணுகும்போது வாகன ஓட்டிகள் ஃபாஸ்டேக் அட்டைகளை போதிய பேலன்ஸுடன் பராமரித்தல் அவசியமாகிறது.